நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே. அது ஜீவனுள்ள நாளெல்லாம் தொடர்ந்து வந்திடுமே. நன்மையும் கிருபையும் குடும்பத்தை தொடருமே. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நிரம்பி வழிந்திடுமே.
நெகேமியா ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தாமதத்தை குறித்து தடைகளை நினைத்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுடைய தாமதங்களும் உங்களுடைய தடைகளும் இன்றைக்கு உடைய போகிறது. பரலோகத்தின் தேவனானவர் உங்க காரியத்தை கைகூடி வர பண்ண போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே வேலையில தடை, திருமணத்துல தடை, படிப்புல தடை, பிள்ளையுடைய எதிர்காலத்துல தடை, கையிட்டு செய்கிற காரியத்துல தடை, இப்படி அநேக தடைகளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் நடக்காமல் காலதாமதமாகி கொண்டிருக்கலாம். நாட்களும் ஓடிக்கொண்டிருக்கலாம், வருடங்களும் ஓடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் உங்க வாழ்க்கையிலே நடக்க வேண்டிய காரியங்கள் நடக்காமல் தடைபட்டு கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் தடைகளை முற்றிலுமாய் அகற்றி போட போகிறார். தாமதங்கள் எல்லாம் துரிதமாய் உங்க வாழ்க்கையிலே நிறைவேறும்படி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, பரலோகத்தின் தகப்பனானவர் உங்க காரியத்தை கையில் எடுக்க போறாரு. அந்த காரியம் வாய்க்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நீங்கள் எந்தெந்த காரியத்துல தடைகளை சந்தித்து கொண்டு வருகிறீர்களோ, எந்தெந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையிலே காலதாமதங்கள் ஆகி கொண்டிருக்கிறதோ, அதை நினைத்து நீங்கள் சோர்ந்து போய் கலங்கி போய் மனம் உடைந்து நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். அநேக நாட்களாய் நான் ஜெபிக்கிறேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி தடை, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே தாமதங்கள், ஆண்டவர் ஏன் என்னை மறந்து விட்டாரா, என்னை கைவிட்டு விட்டாரா, ஏன் எனக்கு ஒன்றும் நடக்கவில்லை இப்படி என்று சொல்லி நீங்கள் புலம்பி புலம்பி அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்க காரியத்தை கைகூடி வர பண்ண போகிறார். கண்பான தேவ பிள்ளையே, எந்த காரியம் தாமதமாகி கொண்டிருக்கிறதோ, எந்த காரியம் தடையாய் நின்று கொண்டிருக்கிறதோ, அதிலே ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உங்க காரியத்தை எல்லாம் தேவன் கைகூடி வர பண்ணுவார். உங்க காரியங்களை வாய்க்கும்படி செய்வார். உங்க காரியங்கள் நடக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் பரலோகத்தின் தகப்பன் காரியங்களை கைகூடி வர பண்ணுவார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காரியம் தடைபட்டு கொண்டிருக்கலாம், காலதாமதமாகி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் நடக்கட்டும்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.